இந்த வேத ஆராய்ச்சி கூட்டத்துக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனமும் ஏழாவது வசனமும் நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரைக்கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டிருக்கிறது. அந்த கண்கள் திறக்கப்பட்ட உடனே அவர்கள் எதைத்தான் உணர்ந்திருக்கிறாங்க? நாங்கள் நிர்வாணிகளா இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து அத்தி இலைகளை தைத்து ஒளித்துக் கொள்வதற்கு என்ன செய்யறாங்க? இடம் தேடுகிறார்கள். அல்லேலூயா. அப்ப இதற்கு முன்பாகவும் அவர்கள் நிர்வாணிகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அத்தி இலைகள் அவர்களுக்கு என்ன செய்யல? தேவைப்படலை. ஒளித்துக் கொள்வதற்கு இடமும் அவர்களுக்கு என்ன செய்யல? தேவைப்படலை. ஏன் அப்படி தேவைப்படலை? அதாவது ஆவிக்குரிய கண் அவர்களுக்கு மூடப்பட்டது, மாமிச கண் அவர்களுக்கு என்ன செய்யப்பட்டது? திறக்கப்பட்டது. அதனால தான் மாமிசத்தின் மாமிச கண்களோடு நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையை நாம் நிதானிக்கும் பொழுது, நான் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இப்படி வாழ்ந்தா அவங்க என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, எனக்கு மரியாதை என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க, இது என்ன வீடு, இந்த வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா கேவலமா நினைப்பாங்களே, அப்படியெல்லாம் இந்த சிந்தனை எல்லாம் ஆவிக்குரிய சிந்தனை அல்ல. இந்த சிந்தனை எல்லாம் எதற்கான சிந்தனை? மாமிச சிந்தை. அல்லேலூயா. ஆவியின் சிந்தை இது இருந்துச்சுன்னா எது இருந்தா என்ன? கர்த்தருடைய வார்த்தை இருந்தால் எனக்கு போதும். அல்லேலூயா. அப்படித்தான் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பாக அவர்களுக்கு எதுவுமே தேவைப்படவில்லை. அப்படின்னா எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்? ஆதாம் ஏவாளை பார்க்கும்போது மனுஷியாக பார்த்திருப்பான் இல்லையா? அதே போல் ஏவாள் ஆதாமை பார்க்கும் பொழுது எப்படி பார்த்திருப்பான்? மனுஷனா பார்த்திருப்பான் பார்த்திருப்பான். ஆதாம் ஏவாளை பார்க்கும்போது என்ன இந்த பொண்ணு ட்ரெஸ் போடாம, காதுலையும் கழுத்துலையும் ஒன்றும் போடாம இப்படி சும்மா என்ன செய்யுது, வந்து நிற்கிதே அப்படின்னு கேவலமா நினைச்சிருப்பாரா? நினைச்சிருக்க மாட்டார் இல்லையா? அதே போல ஏவாள் ஆதாமை பார்க்கும் பொழுது என்ன வெள்ளை ட்ரெஸ் போடாம கண்ட கண்ட ட்ரெஸ் இவன் போட்டிருக்கிறான் அப்படின்னு அதை ஏதாவது சொல்லியிருக்குமா? ஒன்றும் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, சொல்லியிருக்க மாட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப மாமிச கண்கள் தான் இவைகளெல்லாம் பார்க்க சொல்லும்.
இவைகளெல்லாம் பார்க்கிற அந்த கண் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் மாமிசத்துக்குரியவர்களாக தான் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இருக்கிறோம். அல்லேலூயா. இப்ப இவர்களுடைய கண்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? திறக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா எந்த கண் திறக்கப்பட்டிருக்கு? மாம்ச கண் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆவியின் கண் அவர்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? மூடப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கேட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களை சுமந்து என்னுடைய அக்கிரமங்களுக்காக அடிக்கப்பட்டு எனக்காக அவர் ஜீவனை விட்டு மறுபடியுமாக அவர் உயிர் தெழுந்து மறுபடியும் அவர் வருவார், என்னை அவர் என்ன செய்வார், அழைத்து போவார் அப்படிங்கிற சத்தியத்தை கேட்ட ஜனங்கள், அந்த ஜனங்களுக்கு மாமிச கண்கள் என்ன செய்யக்கூடாது? இருக்கவே கூடாது. அல்லேலூயா. அவங்களுக்கு எந்த கண்கள் தான் இருக்கணும்? ஆவிக்குரிய கண்கள் தான். இப்ப நம்ம சபைக்கு பேர் என்ன பேர் சொல்றாங்க? ஆவிக்குரிய சபை. ஆவிக்குரிய சபைனா ஆவிக்குரிய சபையில் இருக்கிறவங்க எப்படி நடந்து கொள்ளணும்? புரியலையா? மாமிசத்தின் கண்கள் அவர்களுக்கு திறக்கப்பட்டது, நம்மளுக்கும் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்டதுனால இவங்க தாழ்ந்த ஜாதி, இவங்க ஒண்ணும் இல்லாதவங்க, இவங்க கூட நம்ம பேசக்கூடாது, இவங்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது, இவங்க என்ன ஆஹ் ஒரு அதாவது கணவனை இழந்தவளை போல என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் மாமிச கண்கள் பார்க்கும். அடுத்தவர்கள் நான் இப்படி இருந்தா என்னை குறித்து என்ன நினைப்பாங்க, என் வீட்டுல இந்தந்த பொருட்கள் இல்லைன்னா யாராவது வந்தாங்கன்னா என்னுடைய வாழ்க்கையை குறித்து அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த சிந்தைகள்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் மாமிச மாமிசத்தின் கண்களோடு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மாமிசத்தின் கண்கள். ஆவியின் கண்கள் எப்படி இருக்கும்? இதுக்கு அப்படியே எதிர்மறையா தானே இருக்கும். அப்போ இவர்கள் ஆஹ் ஏழை, தாழ்ந்த ஜாதி, இருக்கிறவங்க, இல்லாதவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, பணம் இருக்கிறவங்க, பணம் இல்லாதவங்க அப்படின்னு எதையுமே என்ன செய்யாது, பார்க்காது. அந்த கண்கள் நம்மளுக்கு இருந்தா நாம் ஆவிக்குரியவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கண்கள் நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம மாமிசத்துக்குரியவர்கள் தான். மாமிசத்துக்குரியவர்கள் ஆவிக்குரிய காரியங்களை என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. அப்போ பாவத்துக்கு மரித்து இனிமே நான் நீதிக்கு தான் பிழைத்திருப்பேன் என்ற அந்த உடன்படிக்கை எடுத்த நான் நம்முடைய வாழ்க்கையில இந்த உயர்வு தாழ்வை ஒருபோதும் நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. ஏன்னா அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பு ஆதாம் ஏவாளும் இப்படிப்பட்ட ஏற்ற தாழ்வை அவர்கள் என்ன செய்து கொள்ளவில்லை, பார்க்கல.
அப்ப நாமும் பாவத்துக்காக என் என் பாவத்துக்காக என் ஆண்டவர் மரித்து விட்டார், நான் இனிமே நீதிமானாக வாழ்கிறேன் என்ற உணர்வு நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நமக்குள்ளும் இப்படிப்பட்ட ஒரு உயர்வு தாழ்வு நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இவர் என்ன வெள்ளை ட்ரெஸ் போடலை, இவங்க என்ன நகை போட்டிருக்கிறாங்க, இவங்க என்ன இப்படி மாதிரி சிங்காரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த பார்வை நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதே போல ஆவிக்குரிய ஆவிக்குரியவர்கள் இப்படிப்பட்ட காரியத்துக்குள்ளும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. உலக சிங்காரிப்பு, உலக ஆடம்பரம், உலகத்தில் இருக்கிற சில காரியங்களை ஆவிக்குரியவர்களும் தங்களை என்ன செய்ய மாட்டாங்க, ஈடுபடுத்திக்க மாட்டாங்க. அதாவது அவர்களும் கையில காதுல மூக்குல எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, மாட்டிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அல்லேலூயா. அப்படி எதற்காக மாட்டுறாங்க அப்படின்னா, நான் இப்படி இருந்தேன்னா என்னை மற்றவங்க தவறா நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்காகத்தான், என்னை யாரும் அப்படி நினைக்க கூடாது என்பதற்காக சில உயர்தரமான காரியங்களை அவங்க என்ன செய்யறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் தங்களை ஆவிக்குரியவர்கள் என்று என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. மற்றவர்களிடத்துல நானும் ஆவிக்குரிய சபைக்கு தான் என்ன செய்யறேன், போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோமே. ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
எண்ணத்தை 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 கவலைப்படாது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். அப்ப இந்த கவலையெல்லாம் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பேர் என்ன? இவைகளை எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். கடந்த வாரம் சத்தியத்தை அறியும்படி உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அருளப்பட்டிருக்கிறது. அதாவது பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படிக்கு உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அருளப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கோ என்ன செய்யல, அருளப்படவில்லை. அவர்கள்னா யாரு? அஞ்ஞானிகள். அப்ப அந்த அஞ்ஞானிகள் தங்களுடைய பார்வையெல்லாம் மாமிசத்தின்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படியாவது ஒரு வீடு கட்டிடணும், எப்படியாவது ஒரு இடத்த வாங்கிடணும், என் பிள்ளைய எப்படியாவது என்ன செஞ்சிடணும், படிக்க வச்சிடணும். அவங்க வீட்டுல எல்லாருமே டிகிரி வாங்கியிருக்கிறாங்க, என் வீட்டுல ஒரு ஆள் கூட டிகிரி வாங்கணும்னா அவன் என்னை என்ன நினைப்பான், அதனால எப்படியாவது என் வீட்டுல டிகிரி படிச்சவங்க என்ன செய்யணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமிசத்தின்படியே அவருடைய வாழ்க்கை என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு பேர் என்ன? அஞ்ஞானிகள். ஆனா நமக்கு இது அருளப்பட்டு இருப்பதனால நாம் என்னத்தை உண்போம், என்னத்தை உடுத்துவோம் என்ற கவலை நம்மளுக்குள்ளாக இருக்கக்கூடாது. அப்படி இல்லை அப்படின்னா நாம் ஆவிக்குரியவர்கள். ஆவியுடைய கண்கள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது? திறக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்துல, கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது, உன் கண் தெளிவாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆவிக்குரிய கண், அதுதான் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போகிற சத்தியம். ஆவிக்குரிய கண் நமக்கு இருந்தால் அந்த கண் எதைத்தான் பார்க்கும்? நம் எதிரில் நிற்பது ஒரு மனுஷன், ஒரு மனுஷி. அவர்கள் எப்ப எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறாங்க, எங்கே இருந்து வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கு இந்த உலகம் என்ன பேர் கொடுத்திருக்கு, அதையெல்லாம் பார்க்காமல் அவர்கள் என்னை போல ஒரு மனுஷன் மனுஷி அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா நமக்கு ஆவிக்குரிய கண் இருக்கிறது என்று அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே போல ஆவிக்குரிய கண்ணை உடையவர்கள் மற்றவர்கள் என்னை குறித்து என்ன நினைப்பார்கள், மற்றவர்கள் என்னை கேவலமாக நினைப்பார்கள், என்னை அவமானப்படுத்துவார்கள், அதற்காக சில காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தையும் அவர்களுக்கு என்ன செய்யாது? இருக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. இது ரெண்டும் ஆவிக்குரிய கிரியைகள். அப்படியே மாமிசத்துக்குரிய கிரியைகள் எப்படி இருக்கும்? எதிர்த்த மாதிரி நிற்கிற ஒரு மனுஷனோ ஒரு மனுஷியோ, இவனை எப்படி இந்த உலகம் சொல்லுது, இவன் என்ன வேலை பார்க்குறான், இவனுடைய தரம் என்ன, இதையெல்லாம் அதை என்ன செஞ்சு பார்க்கும்? ஆராய்ந்து பார்க்கும். அதே போல தன்னை எல்லாரும் மெச்சிக்கொள்ளணும், தன்னை எல்லாரும் பெருமையா பார்க்கணும், தன்னை குறித்ததான ஒரு உயர்வான எண்ணம் மற்றவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை செய்து கொள்ளும் செய்து கொள்வது மாமிசத்தின் சிந்தைக்கான அடையாளம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இது ரெண்டும் இதை ரெண்டே குறித்து நம்ம சரியா என்ன செஞ்சிருக்கணும்? தெரிஞ்சு இருக்கணும். இப்ப நம்மளுக்கு ஆவிக்குரிய கண் இருக்கிறது. இப்ப பாருங்க, இந்த ஆவிக்குரிய கண்ணை உடையவர்களாக நாம் இருந்தால் இந்த ராபோஜனை எடுக்கும்போது நம்ம என்ன செய்ய மாட்டோம்? அந்த சமயத்துக்கு மட்டும் நகையை கழட்டிட்டு வேற ஒரு மனுஷி போல மாறிட்டு அந்த ராபோஜனை எடுத்ததுக்கு பின்பு மறுபடியும் பழைய மனுஷி போல நம்ம என்ன செஞ்சுக்கிறது? ஆஹ் மாறி அப்படி ஒரு அப்படி ஒரு கிரியை நம்ம எதற்காக செய்யணும் இல்லையா? அது பாவமா பாவம் இல்லையா? அது பாவமா பாவம் இல்லையா? பாவம் தானே? சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆ, நம்ம மனிதனுக்கு முன்பாக பக்தி உள்ளவனை போல காண்பித்து விட்டு தேவனுக்கு முன்பாக நம்ம உண்மை இல்லாம தானே இருக்கிறோம். ஆ, நான் இந்த இந்த காரியத்தை ஆண்டவர் எனக்கு இப்படி கற்றுக் கொடுக்கும் பொழுது ஒரு காரியத்தை ஆஹ் எனக்கு அப்படி விளக்கி காட்டினார். ஆவிக்குரிய கண்களை உடையவர்கள், அதாவது நான் ஆவிக்குரியவன், எனக்கு ஆவிக்குரிய சிந்தை இருக்கிறது, எனக்கு முன்பாக இருக்கிற மனுஷனையோ மனுஷியோ நான் மனுஷன் மனுஷி என்று தான் பார்ப்பேன். உயர்வு தாழ்வு எனக்குள்ள இல்லை, மேன்மை எனக்குள்ள இல்லை, நான் எதையுமே பார்க்க மாட்டேன். உலகத்துல இருக்கிறவர்கள் பார்ப்பதை போல எந்த காரியத்தையும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவர்களுக்கு ஊழியக்காரர்களை போய் அப்பத்தை ரசத்தை என்ன செய்யணும்? கொடுக்கலாம். ஏன்னா அதே சிந்தனை ஊழியக்காரங்களுக்கு என்ன செய்யணும்? இருக்கணும். நான் ஜாதியை பார்க்க மாட்டேன், நான் படிப்பை பார்க்க மாட்டேன், நான் பணத்தை பார்க்க மாட்டேன், நான் வேற எதையும் பார்க்க மாட்டேன், எனக்கு ஆவிக்குரிய கண்கள் இருக்கிறது அப்படின்னு ஊழியக்காரரும் சொல்லணும். ஜனங்களும் சொன்னாங்கன்னா அவர்களுக்கு அப்பத்தையும் ரசத்தையும் ஊழியக்காரருக்கு என்ன செய்யலாம்? கொடுக்கலாம். இன்னும் எனக்கு இந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படலை, எனக்குள் இன்னும் இந்த ஜாதியை பார்க்கிற சிந்தை இருக்குது, உயர்வு தாழ்வை பார்க்கிற சிந்தை எனக்குள்ள இருக்குது, படிப்பு படித்தவன் படிக்காதவன் அப்படிங்கிற அப்படி பகுத்து பார்க்கிற சிந்தை எனக்குள்ள இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா நீ நகையை போட்டுட்டு வரலாம், பட்டு சேலை கட்டிட்டு வரலாம், எதை வேணும்னாலும் கட்டிட்டு வரலாம். ஆனா உங்களுக்கு அப்பமும் திராட்சை ரசமும் அந்த இடத்துல வைக்கப்பட்டு இருக்கும். நீங்களா வந்து என்ன செஞ்சுட்டு போங்க, எடுத்து குடிச்சிட்டு போங்க அப்படின்னு என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். அல்லேலூயா. இந்த திராட்சை ரசமும் அப்பமும் சாப்பிடுவதற்காக அந்த பந்தியில கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களுடைய தங்களுடைய உருவத்தை அவர்கள் என்ன செய்யக்கூடாது, மாற்றிக்கொள்ளக்கூடாது. அது அவர்களுக்கு பாவம் தானே, அவர்களுக்கு பாவம், அவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள் என்ற உணர்வோடு அப்பத்தை ரசத்தை கொடுக்கிற நமக்கும் அது எனக்குதான் பாவம் தானே. அல்லேலூயா. ஆவிக்குரிய கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஆவிக்குரிய கல்யாணத்துல ஊழியக்காரர் இருக்கும்போது மட்டும் நகையை போட்டுக்க நகையை போட்டுக்க மாட்டாங்க. எந்த ஒரு ஜோடிப்பும் அலங்காரமும் இருக்காது. வெள்ளை ட்ரெஸ்ல தான் அவங்க இருப்பாங்க. அவர்கள் போனதற்கு பின்பு ஊழியக்காரர் கல்யாணம் முடித்து விட்டு அவர் வெளியில போனதுக்கு பிறகு அப்புறம் உலக உலக அலங்கரிப்பு அவங்களுக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்புறம் எல்லாத்தையும் போடுவாங்க. அது எதுக்கு?
ஒண்ணு ஆவிக்குரிய கல்யாணமும் பண்ணிடணும், இல்லை அப்படின்னா மாமிசத்துக்குரிய கல்யாணமும் என்ன செஞ்சிடணும், பண்ணிட வேண்டியது தானே. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அப்படிப்பட்ட ஊழியக்காரரை நீனே என்ன செஞ்சுக்க, தெரிந்தெடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அவர்களை நடிக்க நம்ம என்ன செய்யக்கூடாது, அனுமதி கொடுக்கக்கூடாது. உனக்கு இப்படிப்பட்ட சூழல் தானே இருக்குது, இன்னும் உனக்கு மாமிச கண்கள் தானே இருக்குது, பரவாயில்ல ஜெபம் பண்ணு. எப்போ உனக்கு ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுது என்று நீ சொல்லுகிறீரோ அப்ப இந்த பக்கத்துல வந்து என்ன செஞ்சுக்கலாம், நீ கலந்துக்கலாம், தடையே இல்லை. இப்ப இந்த பக்கம் உனக்கு விடுதலை இல்லை தானே, இன்னும் உனக்கு ஆவிக்குரிய கண் திறக்கப்படலை தானே, அப்ப நீ எதுக்கு மாய்மாலம் பண்ற? இந்த அங்கே அப்பமும் திராட்சை ரசமும் வரிசையா நாங்க என்ன செஞ்சிருப்போம், வச்சிருப்போம். முதல்ல அப்பத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு பிறகு என்ன செய், ரசத்தை எடுத்து குடிச்சிட்டு நீ போயிடு. ஏன்னா இந்த பந்தியில எப்படியாவது கலந்து கொள்ள வேண்டும் என்பது தானே உனக்கு விருப்பம். ஆனா அது ஆவிக்குரிய ரகசியத்தை அறிந்து கொள்வதற்கான அந்த உணர்வு உனக்கு இல்லையே. நம்ம ஆண்டவருடைய ரத்தத்தை பானம் பண்றோம், ஆண்டவருடைய சரீரத்துக்கு ஒப்பா இருக்கிற அப்பத்தை நம்ம என்ன செய்யறோம், புசிக்கிறோம். அதை எப்படி புசிக்கணும், பரிசுத்தத்தோடு நம்ம புசிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம உள்ளக்க ஒண்ணை வச்சுக்கிட்டு மறைத்து வச்சுக்கிட்டு வெளியில எதுக்கு நம்ம நடிக்கணும்? அது அவங்களுக்கு என்னது பாவம் தானே. தீய நோக்கம் பாவம், தீய நோக்கத்துக்கு துணை போவது என்னதுதான், பாவம் தானே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆஹ் அதனால ஆவிக்குரிய கண்கள் நமக்கு திறக்கப்பட்டு இருந்தால் நாம் ஆவிக்குரியவன் என்று தைரியமா என்ன செய்யலாம், சொல்லலாம். அத ஆவிக்குரிய ஆவிக்குரிய கண் எனக்கு இருக்கிறது என்பதை எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும்னா, ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பாக ஏவாளை குறித்து எந்த ஒரு விமர்சனத்தையும் ஆதாம் சொல்லவில்லை. ஆதாம் ஆதாமை குறித்து எந்த ஒரு விமர்சனத்தையும் ஏவாள் சொல்லவில்லை. அந்த பழத்தை சாப்பிட்டதற்கு பின்பு ஆதாம் நான் நிர்வாணியா இருக்கிறேன்னு சொல்றான், ஏவாள் நான் நிர்வாணி என்று நினைத்து தங்களை ஒளித்துக் கொள்வதற்கு இடத்தை என்ன செய்யறாங்க, தேடுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம் இந்த நிலைமையில? ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றதற்கு பின்பும் கூட நமக்கு அந்த மாமிச கண்கள் இருந்தால் அதை நம்ம ஒத்துக்க வேண்டியதான். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்று நம்ம என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். உண்மையை பேசுங்க. எனக்கு இன்னும் இதுல இருந்து விடுதலை கிடைக்கல அப்படின்னா நீ மாமிசத்துக்குரியவன் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆவிக்குரியவன் என்று நீ என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா ஆவிக்குரிய சிந்தையும் ஆவிக்குரிய செயல்பாடுகளும் உன்னிடத்துல என்ன செய்யல, காணப்படலை அப்படின்னு நம்ம சொல்லி நீ எதுக்கு மீண்டும் மீண்டும் பாவம் பண்ற? ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி கேட்டு, ஆண்டவரே ஆவிக்குரிய கண்களை எனக்கு என்ன செய்யுங்க தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி கேட்டு அதுல உனக்கு விடுதலை கிடைத்ததற்கு பின்பு இந்த பக்கத்துல வந்து உட்காரலாம். அப்ப ஊழியக்காரங்க வந்து என்ன செய்யலாம், அப்பத்தையும் திரா திராட்சை ரசத்தையும் கொடுக்கலாம்.
இது உங்களுக்காக விற்கப்படுகிற ஆண்டவருடைய சரீரமாக இருக்கிறது, இது உங்களுக்காக சிந்தின ஆண்டவருடைய ரத்தமாக இருக்கிறது, இதை பானம் பண்ணுங்கள், இதை பானம் பண்ணுகிறவனை நான் என்ன செய்வேன், எழுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்களுக்கு என்ன செய்யணும், கொடுக்கலாம். இன்னும் எனக்கு மாமிசத்துல ஆவியின் கண்கள் எனக்கு இன்னும் திறக்கப்படவில்லை என்று சொல்லுகிறவர்கள், ஒன்றும் அது குறை இல்லை, அது பாவம் இல்லை. அந்த உண்மையை ஒத்துக்கிட்டு ஜெபம் பண்ணி அதுல எப்படியாவது ஒரு விடுதலை நீங்க என்ன செய்யுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆவிக்குரியவர்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக போவார்கள். மாமிசத்துக்குரியவர்கள் பரலோக ராஜ்யத்தை என்ன செய்ய முடியாது, சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. அதனால இப்போ நீங்க விடுதலை பெறும் வரைக்கும் இந்த அப்பத்தையும் இந்த ரசத்தையும் பானம் பண்ணுங்க. அந்த பானம் பண்ணுவதற்காக மாறு வேஷம் நீங்க என்ன செய்ய வேண்டாம், போட வேண்டாம். உங்களுக்காக அங்கே அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் நாங்கள் ஊற்றி தனியாக வச்சிருக்கிறோம். கொஞ்சம் அப்பத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் திராட்சை ரசத்தை என்ன செய்யுங்க, குடிச்சிட்டு நீங்க என்ன செய்யுங்க, போய் உக்காந்துக்குங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் ஜெபித்து அந்த கிரியையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் தானே, இல்லையா? ஆ இல்லைன்னா அவர்கள் எப்போதும் போலவே நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு தான் வெள்ளை ட்ரெஸ் போட்டு எல்லாத்தையும் கழட்டிட்டு ஆவிக்குரியவர்களை போல நாம் காண்பித்தால் நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன கிடைச்சிடும், அப்பமும் திராட்சை ரசமும் கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில வளர்ந்துக்கிட்டு தொடர்ந்து அப்படியே என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, இருந்துகிட்டே இருப்பாங்க. தங்களுக்குள்ளாக மாமிசத்தின் கண் இன்றும் மூடப்படவில்லை என்பதை அவர்களால் என்ன செய்ய முடியாது, உணர்ந்து கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. மறுரூபமாகும். எப்படி நம்ம மறுரூபமாகும்? சட்டுன்னு அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், மறுரூபம் ஆயிடுவோம்ல. அதை நீங்க எப்படி புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? புரிஞ்சுக்கணுமே, மறுரூபம் ஆகும்ல. ஆண்டவர் வரும்போது நம்ம என்ன செஞ்சிடணும்? அது எப்படி ஆகும்னா, இந்த மாமிச கண்கள் மூடப்பட்டுரும், ஆவின் கண்கள் திறக்கப்பட்டுரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவ்வளவுதான். ஆதாம் ஏவாளும் அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பு ஆவிக்குரிய கண்கள் இருந்திருக்கிறது. அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே ஆவின் கண்கள் மூடப்பட்டது, மாமிசத்தின் கண்கள் திறக்கப்பட்டது. இங்க வந்துட்டாங்க. வெக்கம், மானம், அவமானம், ஏளனம், கேவலம் எல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இல்லையா? மறுரூபம் ஆகிட்டோம் அப்படின்னா டக்குன்னு மாமிச கண்கள் மூடி ஆவின் கண்கள் என்ன செய்யப்படும், திறக்கப்பட்டுரும். அல்லேலூயா. அப்ப நம்மளுக்கு எதுவுமே தெரியாது.
அல்லேலூயா.
இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, என்னை யார் எதை எதை பத்தியும் என்ன நினைச்சாலும் சரி, அதை குறித்து எனக்கு என்ன இல்லை, கவலையே இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கண்கள் தான் என்ன செய்யப்படும், மூடப்படும், திறக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆவியின் கண்கள் திறந்த உடனே எதை குறித்து நம்மளுக்கு என்ன இருக்காது, கவலையே இருக்காது.
அல்லேலூயா.
அப்ப மறுரூபம் எப்படி நடக்கும்னா, ஒரு செகண்ட்ஸ் கூட நம்மளால என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. மாமிசத்தின் கண்கள் மூடப்பட்ட உடனே ஆவியின் கண்கள் என்ன செய்யப்பட்டுரும்? திறக்கப்பட்டுரும். ஆவியின் கண்கள் திறந்துருச்சுன்னா அந்த உணர்வு யார் என்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், அது ஒன்றும் என்னை என்ன செய்யாது, பாதிக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், வந்துடும். அது இப்பவே நம்மளுக்கு வந்தா நம்ம ஆவிக்குரியவர்கள். அல்லேலூயா. ஆவிக்குரிய கண். ஆதாம் ஏவாள் எப்பொழுது அந்த பழத்தை சாப்பிட்டார்களோ அப்பொழுது மாமிசத்தின் கண்கள் திறக்கப்பட்டது, ஆவியின் கண்கள் மூடப்பட்டது. இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிற நாம் அந்த பாவத்துக்காக நம்முடைய ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, பலியாயிட்டார். இப்பொழுது நம்மளுக்கு அவர் எனக்காகத்தான் பலியாயிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் மாமிசத்தின் கண்கள் அங்கே மூடப்பட வேண்டும், ஆவியின் கண்கள் அங்கே என்ன செய்யப்படணும், திறக்கப்படணும், திறக்கப்பட்டு இருக்கணும். இன்றும் திறக்கப்படவில்லை என்றால் அவர் எனக்காகத்தான் மரித்திருக்கிறார் என்பதை இன்றும் நாம் என்ன செய்யல, விசுவாசிக்கவில்லை என்று அர்த்தம். அல்லேலூயா. முழங்கால் போடுவோமா?